எழுபத்தி மூன்று வயதுடைய ஒரு பெண் ஒரு ஃபேக்கான ஒரு பொய்யான திருமணத்துக்காக இந்தியாவிலிருந்து America சென்றுள்ளார். இவர் ஒரு கிரீன் கார்டுக்காக ஆப்பிரிக்கன் American ஒருவரை திருமணம் செய்து ஒன்றாக வாழ்ந்து வந்துள்ளார். இவரோட சேர்ந்து இவருடைய மகன், மருமகள் மூவருமே விசிட்டர் விசாவில் America சென்றுள்ளனர். இவர் திருமணம் செய்தது இவரை விட ஒன்பது வயது இளமையான அறுபத்தி நாலு வயதுடைய டெஸ் மெமோ என்பவரை. கடைசியில் இவருக்கு green card கிடைத்ததா? இன்டர்வியூவில் என்னதான் நடந்தது? பெங்களூரில் ரெண்டு கால் சென்டர் கையும் களவுமாக பிடிபட்டுள்ளது. மொத்தமாக ஐம்பத்தி மூன்று பேர் மைக்ரோசாஃப்ட் டெக் சப்போர்ட் என்ற பெயரில் American சிட்டிசன்ஸை ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்திய மாணவருக்கான அமெரிக்க ஸ்டூடெண்ட் visa நிமிடங்கள் எல்லாம் செகண்ட்ஸில் ரிஜெக்ட் பண்ணி வெளியில அனுப்புகிறாங்க. டெல்லி கப்புள் மூன்று வயது குழந்தையை விட்டுட்டு American டூரிஸ்ட் visa க்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க மனைவியை சர்ப்ரைஸ் செய்வதற்காக. வெறும் தொண்ணூறு நிமிடங்களில் யூஎஸ் visa ரிஜெக்டட். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எழுபத்தி மூன்று வயதுடைய இந்த பெண் குஜராத்தி மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவர் இந்தியாவிலிருந்து America சென்றுள்ளார். ரிட்டையர்மெண்ட்டுக்காக செல்லவில்லை, ஒரு கள்ள திருமணம் செய்வதற்காக, அதாவது ஒரு கிரீன் கார்டுக்காக ஒரு ஃபேக்கான திருமணம் செய்வதற்காக America சென்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவர், இவருடைய மகன், மருமகள் மூவருமே விசிட்டர் விசாவில் America வுக்கு வந்து சேர்ந்தனர். இரு மூவருக்குமே ரெண்டு மாதங்கள் தான் visa இருந்தது. visa முடிவடைந்துமே மூவருமே திரும்பி India செல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் ஒரு ஆப்பிரிக்கனை திருமணம் செய்துள்ளார். அதாவது ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கனை திருமணம் செய்துள்ளார். அவருடைய பேர் டெஸ் மெமோ. அவர் புளோரிடாவைச் சேர்ந்தவர். அவருடைய வயது அறுபத்தி நான்கு. இவரை விட அவர் ஒன்பது வயது இளமையானவர். ரெண்டு பேருமே ஒரே அப்பார்ட்மெண்ட்ல தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. ஒன்றாக இருந்த புகைப்படங்கள், எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த green card அப்ளிகேஷனுக்கு இவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த green card இன்டர்வியூவில் தான் பிரச்சனையே ஆரம்பித்தது. இந்த இன்டர்வியூவில் ஒரு சில நிமிடங்கள்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க வந்து தம்பதிகள் இல்லை என்று. எப்படின்னு சொன்னால், இந்த லேடிக்கு வந்து சுத்தமாக இங்கிலீ ஆங்கிலம் தெரியாது. அதே நேரத்தில் வந்து அவருக்கும் வந்து சுத்தமாக குஜராத்தி பாஷை தெரியாது. ஸோ இவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க, எப்படி ஒன்றா வாழ்ந்தாங்க? இவங்க ரெண்டு பேரையுமே தனித்தனியாக ரூமில் போய் இன்டர்வியூ பண்ணும் பொழுது தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க இது வந்து க்ரீன் கார்டுக்காக நடாத்தப்பட்ட ஒரு ஃபேக்கான திருமண நாடகம் என்று. இதில் வந்து காசு பரிமாற்றமும் நடைபெற்றுள்ளது. ஸோ இது இந்த இடத்துல வந்து இந்த கேஸை வந்து உடனே வந்து இவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, green card தரப்பட மாட்டாதுண்டு. இது இதோட முடியவில்லை. இவருடைய மகன் முதலாவது இவர் ஓவர் ஸ்டேல இருந்திருக்கிறார். ரெண்டாவது மில்லியன் டாலர்ஸுக்கு மேலே மக்களை ஏமாற்றி ஸ்கேம் பண்ணியுள்ளார், ஒரு சில சேவைகளை செய்து தரதா சொல்லி. இன்றைக்கு இந்த ஃபேமிலி அவ்வளோ பேரும் இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க.
வந்துமே அங்கே இருக்கிற அமெரிக்கன் மக்கள் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க இவர் வந்து இந்தியாவுக்குள்ள தான் இருக்கிறார் என்று. இவங்க இந்தியாவுக்குள்ள வர முதல்ல இந்த குடும்பம் முழுக்க அசைலம் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அசைலத்தை வந்து கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணி இவங்களுக்கு தொண்ணூறு நாட்கள் அவதாரம் விடுக்கப்பட்டுள்ளது. எப்படியோ இன்றைக்கு இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனால் இவருக்கு ரெண்டு குழந்தைகள் America வில் பிறந்துள்ளனர். அந்த ரெண்டு குழந்தைகளோடு சேர்ந்து இந்த முழு குடும்பமுமே இனிமேல் America வுக்கு உள்ள வர முடியாதுன்று முழு ஃபேமிலியுமே இப்போ America பேன் செய்து உள்ளது. ஆனால் இவங்க இந்தியாவுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், முந்தி மாதிரி America இல்லை, இப்போ இருக்கிற புதுசான Trump அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து America வில் தங்களால் இருக்க முடியாது, அதனால தான் நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்துமே இவங்களுக்கு வந்து இப்போ America லேருந்து ஒரு லீகல் நோட்டீஸ் வந்துள்ளது. அதாவது ஃபைனான்சியலாக வந்து இவர் ஏமாற்றி உள்ளார் பெரிய மக்கள் என்று சொல்லி ஒரு வாரண்ட்டை இஷ்யூ பண்ணி இருக்கிறாங்க America லேருந்து இவரை பிடிக்கிறதுக்கு. இது ஒரு ஒன் கோயிங் கேஸ். America மீடியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் கூட இது பேசப்படுகின்றது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த அப்டேட் என்னவென்று. அடுத்தது பெங்களூரில் மாஸ் கம்யூனிகேஷன் இருபத்தி ஒரு எம்ப்ளாயிஸை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட் சப்போர்ட்டுன்ற பேரில் வந்து வைரஸில் வந்து அமெரிக்கன் சிட்டிசன்ஸுக்கு அனுப்பி அவங்கள்ட்ட அதை ரிப்பேர் பண்ணுற மாதிரி காசை பறிச்சிருக்கிறாங்க. இதை வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒரு டிப் ஒன்று கிடைச்சி இவங்க வந்து சுற்றி வளைச்சி ரெண்டு நாள், அதாவது ஃப்ரைடே சாட்டர்டே ரெண்டு நாளுமே சுற்றி வளைச்சி பெங்களூரில் இருக்கிற ஒரு கால் சென்டரை வந்து கையும் களவுமாக இவங்களை பிடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து கம்ப்யூட்டர், டிஜிட்டல் டிவைஸ் எல்லாத்தையுமே பிடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே America வை டார்கெட் பண்ணி தான் இவங்க ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டுமே இல்லை, இதே பெங்களூரில் ரெண்டு நாளைக்கு முதல்ல முப்பத்தி ரெண்டு பேரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு கால் சென்டர் தான். கடைசியாக கண்டுபிடிக்கும் பொழுது இந்த கால் சென்டருக்கும் இந்த கால் சென்டருக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. ரெண்டு கால் சென்டருமே அமெரிக்கன் சிட்டிசன்ஸை தான் டார்கெட் பண்ணுறாங்க. இனி இந்தியாவில் அமெரிக்கன் சிட்டிசன்ஸை டார்கெட் பண்ணுற இந்த மாதிரி கால் சென்டர் இன்னும் எத்தனை இருக்கின்றது? இதுதான் இப்போ இருக்கிற கேள்வி. இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடக்கும் பொழுது எப்படி America இந்தியர்களுக்கு visa வழங்கும்? இன்றைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் விசாண்டு எடுக்கும் பொழுது எஃப் ஒன் visa, அதாவது ஒரு நிமிடம் இல்லை செகண்ட்ஸில் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நவம்பர் பத்தாம் தேதி சென்னையில் வந்து ஒருவர் இன்டர்வியூக்கு போகிறார். ஒன்பது முப்பது மணி அளவுக்கு சரியாக ஒன்பது முப்பத்தி ஒன்றுக்கு வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டு வெளியில் வரார். நிமிடம் இல்லை செகண்ட்ஸில் வச்சு ரிஜெக்ட் பண்ணி வெளியில் அனுப்புகிறாங்க. கேட்கப்பட்டது ரெண்டு கேள்விதான். முதலாவது எந்த யூனிவர்சிட்டி, ரெண்டாவது என்ன ப்ரோக்ராம், மூன்றாவது வந்து பாஸ்போர்ட்டை ஓப்பன் பண்ணி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதாவது அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷனுமே கொடுக்கவில்லை. ஆனால் நீ போனால் திரும்பி வரமாட்ட, போய் படிப்பீங்க, அடுத்த வேலைக்கு அப்ளை பண்ணீங்க, அதுவும் சரி வராட்டி அசைலம் கிளைம் பண்ணுவீங்க. அவங்களுக்கு முதலே தெரியும். அதை விட வந்து டார்கெட் பண்ணுறாங்க, உடனே வச்சு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இது ஒரு டெல்லி கப்புள், அதாவது B one B two visa வெறும் தொண்ணூறு நிமிடங்களில் வந்து ஒரு visa வை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு மாத கணக்கில் எடுத்திருக்கும். இவங்க அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து எம்பசிக்கு போகிறாங்க visa க்கு அப்ளை பண்ண. இந்த கப்புள் வந்து பன்னெண்டு நாள் டூர் USA ல வந்து, அதாவது அவங்களோட பிளானை பாருங்க. முதல் மூன்று நாளும் வந்து நியூயார்க்கில், பிற அடுத்த ஒரு நாள் வந்து வாஷிங்டனில், பிற அடுத்த மூன்று நாள் வந்து லாஸ் வேகஸில், பிறகு மூன்று நாள் சான் பிரான்சிஸ்கோக்கு போகிறாங்க, கடைசி ரெண்டு நாளுமே லாஸ் ஏஞ்சல்ஸில். இப்போ இந்த இவர் வந்து கேட்கப்படுற கேள்வி என்னென்னு சொன்னால், எதுக்கு நீங்கள் America வுக்கு ட்ராவல் பண்ண வாரீங்கண்டு. அதுக்கு இவர் கொடுத்த பதில் வந்து, என்னுடைய மனைவியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காகத்தான் நான் America வுக்கு கூட்டிக் கொண்டு வாரேன்ண்டு. ரெண்டாவது, இந்த ட்ரிப்புக்கு யாரும் ஸ்பான்சர் பண்ணுறது, இவங்க செல்ஃப் ஸ்பான்சர்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு நல்ல இடத்துல வேலை செய்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து தாங்க வந்து தங்களுடைய மூன்று வயது குழந்தைய வந்து கிராண்ட் பேரண்ட்ஸோட வந்து விட்டுட்டு வாரம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு தொண்ணூறு நிமிடங்களில் வந்து சரியாக அந்த தொண்ணூறு நிமிடங்கள் தான் உங்களோட இன்டர்வியூ. அதில் வந்து இவங்க section two one four B அடிப்படையில் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் போனால் திரும்பி வர மாட்டீங்கண்டு. இதில் மறைக்கப்பட்ட இன்னும் ஒரு கேள்வி என்னென்னு சொன்னால், இவங்க முதல் தடவையாக India விட்டு ட்ராவல் பண்ணுற முதலாவது கண்ட்ரி இந்த ஒரு America கண்ட்ரி தான். இதுக்கு முதல்ல பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பூர், மலேசியா, பாலி, நிறைய ஏஷியன் கண்ட்ரிஸ் ஒரு இடம் கூட இவங்க ட்ராவல் பண்ணவே இல்லை. இவங்க ட்ராவல் பண்ண போகிற முதலாவது இடம் வந்து America வாகத்தான் இருந்தது. இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்து இவங்களை விட்டால் இவங்க திரும்பி போக மாட்டாங்கன்னு உடனே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்த கப்புள் வந்து இந்த மீடியாவில் வந்து தங்களுடைய ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு இடத்துல அவங்க உண்மையை சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இது எம்பசி விட்ட பிழை அல்ல, இப்படி மக்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போய் திரும்பி வராத காரணங்களால் தான் எங்களுக்கு எல்லாமே இப்படி visa வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு வெளிப்படையாகவே கூறி உள்ளனர். சரி, இப்போ கேள்வி என்னன்னு சொன்னால், ஏன் எல்லாரும் America வை விரும்புகிறாங்க? யங்ஸ்டர்ஸ்லேருந்து ரிட்டையர் பண்ணுற மக்கள் கூட America வை தான் விரும்புகிறாங்க. green கார்டுக்கு ஆசைப்படுறாங்க. காசு இருக்கிறவங்களும் America தான் போக ஆசைப்படுறாங்க, கஷ்டப்படுறவங்களும் America போக தான் ஆசைப்படுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.